அடேங்கப்பா, பொம்பளைங்க அக்கவுண்ட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வருதா? மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. வணக்கம் மக்களே, தமிழ் தகவல் பாக்குற உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நம்ம தமிழக அரசு நம்ம வீட்ல இருக்கிற பொம்பளைங்களுக்காக ஒரு சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சட்டசபையில இப்ப பட்ஜெட் பத்தி பேசிட்டே இருக்காங்க. அதுல நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பொம்பளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற சில விஷயங்களை சொல்லி இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னாடி ஒரு வீட்ல மாற்றுத்திறனாளி யாராவது உதவித்தொகை வாங்கினா அதே வீட்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றது இல்லையா? ஆனா இப்ப அந்த ரூல்ஸ மாத்திட்டாங்க. இனிமே மாற்றுத்திறனாளிங்க உதவித்தொகை வாங்குற அதே குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்களுக்கும் அவங்க ரேஷன் கார்டு மூலமா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம். சூப்பர் இல்ல? அது மட்டும் இல்லாம புருஷனை இழந்தவங்க, புருஷனால கைவிடப்பட்டவங்க, ஏன் நம்ம திருநங்கைங்கன்னு எல்லாருக்கும் உதவி பண்ற மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்க அவங்க பொழப்ப பாக்குறதுக்காக மாவு அரைக்கிற மெஷின் வாங்கினா அதுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுக்கறாங்களாம். இந்த உதவி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் பொம்பளைங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுக்காக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்களாம். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பொம்பளைங்க மாவு அரைக்கிற மெஷின் வாங்கினா அதுல பாதி காசை நம்ம கவர்மெண்ட் கொடுக்குமா. அதாவது கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா புருஷனை விட்டுட்டு போனவங்களுக்கும் யாரும் இல்லாதவங்களுக்கும் இதுல முன்னுரிமை கொடுப்பாங்களாம். அவ்வளவுதானான்னு கேக்குறீங்களா? இல்லவே இல்ல. நம்ம பொம்பளைங்க சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அதுக்கும் கவர்மெண்ட் ஐம்பது ஆயிரம் ரூபாய் வரைக்கும் உதவி பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாம சமையல் எண்ணெய் எல்லாம் தயாரிக்கிறவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் கொடுக்கறாங்களாம். அதுலயும் பாதி காசு கவர்மெண்டே தந்துடுமா. இப்படி நிறைய நல்ல திட்டங்களை நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதுல முதல்ல மாவு அரைக்கிற மெஷினுக்கு ஐயாயிரம் ரூபாய் தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆக மொத்தம் நம்ம வீட்டு பொம்பளைங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். தகுதியானவங்க யாரும் மிஸ் பண்ணாம உடனே அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.